அதாவது நம்மளும் பல சீரியல்கள் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா சீரியல்லையுமே ஏதாச்சும் ஒரு விஷயம் ரசிக்கிறபடி அப்பப்போ நடக்கும். அதே மாதிரி இந்த கதையிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மகாநதியில் விஜயும் காவேரியும் பார்த்தா ரசிக்கலாம் தோணும். ஆனால் வெறும் விஜய் காவேரியை ரசிக்கிறத வச்சு எத்தனை கதை எவ்வளோ நாள் தான் கதையை இழுத்துட்டு போவாங்க. வேறு எந்த ஒரு ட்ராக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் கிடையாது. நீங்கள் இப்போ எந்த சீரியல் எடுத்துக்கிட்டாலும் அதில் மல்டிபிள் ட்ராக் இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சமாச்சும் போகும். ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சைட் ட்ராக்னு ஒரு கான்செப்டே கிடையாது. அந்த மெயின் ட்ராக்கை வச்சு இழுக்கணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி விஜயும் காவேரியும் பிரிக்கிறோம், விஜயும் காவேரியும் பிரிக்கிறோம். விஜயும் காவேரியும் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணும் பொழுதே வந்து அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்டுங்கிறத தாண்டி அவங்களுக்குள்ள உறவு ஏற்பட்டு அவங்க கடைசியில் வந்து இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதை சொல்லாமல் ஐயோ அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லவே கூடாது ஐயோ அப்படின்னா எப்படி என்னன்னா ஒரு ஒரு மாதம் போச்சுன்னா வயிறு பெருசாகிடும். அவ்வளோ பெரிய தொப்பை நான் சொல்ல போகிறாங்க காவேரி. என்ன கதைனே நமக்கு புரியல. இப்போ இந்த பாட்டியும் கல்யாணியும் அதுக்கப்புறம் வந்து அவங்க பொண்ணு இருக்காங்களா அவங்களும் சேர்ந்து கடைசியாக வந்து விஜய் காவேரி போய் கூட்டுற போகிறாருங்கும் போது நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்புறம் நீ போப்பா நான் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு கதையை விட்டுட்டு நேராக பாட்டி வந்து ஃபோன் பண்ணி காவேரியை நீ கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டு நீ மட்டும் அந்த வீட்டுக்கு வந்தேன்னா நான் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நீ வந்தாலே பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. இப்போவும் காவேரி வாயை திறந்து என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லலை. அதை சொன்னால் பெரிய அசிங்கம் மாதிரி. எப்பா சாமி குழந்தை நீங்கள் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கழுத்தில் தாலியோட தானே பிற பிறக்க போகுது, என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? அதுங்க என்னென்னவோ கதை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும் போதே இந்த சித்தி நேராக வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி தான் திடீர்னு திடீர் மனமாற்றங்கள் எப்பயுமே வந்து சீரியல்களில் இருக்கும். ஒரே நாள் ராத்திரியில் எல்லாரும் மனசு மாறிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ யார் மனசு மாறினா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சந்திராங்கிற கேரக்டர், காவேரியோட அம்மா. காவேரி சந்தோஷமாக இருக்கட்டும்டி போய் வாழட்டும்டி அப்படின்னாங்க. எப்பா சாமி அப்படின்னு இருந்துச்சு நமக்கு. ஸோ அவங்க வந்து சரி ஓகே வெண்ணிலா வந்து போயிட்டாங்கிறதுனால சொல்கிறாங்க கூட வச்சுக்கோங்க. அந்த சமயத்தை இந்த சித்தி உள்ளார வந்து அந்த சித்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த வீட்டுக்கு அவ வந்தால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் உயிரை விட்டுருவாங்க அப்படின்னு அவங்க மிரட்டிட்டு போகிறாங்க. பாத்தியா இந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு அப்படின்னு இவங்க இந்த பக்கம் பேசுகிறாங்க. ஸோ அப்போ இதுக்கு நடுவில் வந்து விஜய் வேற வந்து ஆரத்தி தட்டை எடுத்து வைங்க உங்களுக்குலாவது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு இவரும் பேக்கு மாதிரி கிளம்பி அங்கே போகிறார். ஏன் அப்படின்னா இவருக்கு இவருக்கு மட்டும் எதுவுமே புரியாத மாதிரி பாவமாக உட்காந்துருக்காரு. நேராக கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அம்மா அதெல்லாம் அனுப்ப முடியாதுடா அப்படின்னு வந்து பேச அவள் என்ன நிலமையில இருக்கா தெரியுமா அப்படின்னு ஒரு வாயை திறக்க அதை சொல்லக்கூடாதுன்னு இந்த பக்கம் வந்து இவங்க காவேரி கண்ணை காட்ட உடனே வந்து இன்னமும் கதையை இழுக்க போகிறாங்க. ஏன் இது நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, இந்த பாட்டியும் சித்தியும் தான் பேசினாங்கிறதையும் சொல்ல மாட்டாங்க. வெறும் ஒன்றுமில்லாத ஒரு ஒன்றையான ரகசியங்களை மறைச்சி வச்சிருக்கிறத வச்சு மட்டுமே கதையை கொண்டு போகலாம், இதை மக்களும் உட்காந்து பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சி எடுக்கிறதெல்லாம் வந்து என்ன மனதைரியத்தில்னா இந்த ஹீரோவையும் ஹீரோயினுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. நம்ம என்ன எடுத்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து ஒரு கொஞ்சம் கூட கிரியேட்டிவிட்டியை பற்றி கவலைப்படாமல் இழுக்கணுங்கிறதுக்காக இருக்கிற நாலு கதாபாத்திரத்தை வச்சு திருப்பி திருப்பி இந்த குண்டு சுட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டினாலும் சரி பார்க்கறதுக்கு ஆள் இருப்பாங்க அப்படிங்கிறத மனத்தை வச்சு மட்டும் எடுக்கப்படுற ஒரு கதையாக தான் தெரியுது. இந்த கதைக்கான டிஆர்பி கிடைக்கிறதுக்கான ஒரே காரணம் இந்த கதையில் இருக்கக்கூடிய ஜோடிக்கு இருக்க ஃபேன்ஸ் தானே தவிர இந்த கதையாலேயோ இந்த கதை போகிற விதத்தாலேயோ இல்லைங்கிறதான் உண்மை. அந்த ஃபேன்ஸையும் டேக்கிங் ஃபார் கிராண்டட், அதாவது வந்து எங்கே போயிட போகிறானுங்க பார்த்து தான் தீர்வானுங்க, இவங்களுக்காகவே பார்ப்பானுங்க அப்படின்னு எடுத்துக்கிறது எல்லாமே வந்து ஒரு மோசமான ஒரு எழுத்துன்னு சொல்லலாம், மோசமான ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். இதை மாற்றி அமைக்கிற மாதிரி ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கதையில் வருமா, இந்த கதை வந்து பார்த்து ரசிக்கிறபடி முன்னாடி இருந்துச்சு அந்த மாதிரி மாறுமாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.